ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளூ புக் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் டெய்லி கார்ட்டூன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை யார் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க நேம் வீடியோ எண்டில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் கடைக்கு போய் சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வரீங்களா? பிள்ளை சப்பாத்தி கேட்குறாங்க.
சரி லட்சுமி, நான் போய் வாங்கிட்டு வரேன் இரு.
சரி, அவர் சப்பாத்தி வாங்கிட்டு வரக்குள்ள நம்ம டீ போட்டு குடிப்போம்.
புள்ள என்ன பண்றான்னு தெரியலையே, ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறாளே. சரி, நம்ம ஒரு ஃபோன் பண்ணி தான் பார்ப்போம்.
யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறாங்க? அட நம்ம அம்மா ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், நான் மறந்தே போயிட்டேனே. சரி என்னன்னு கேட்போம். ஆ ஹலோ அம்மா, கேட்குதாம்மா? எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கிறேன்டி. நீ என்னடி ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற? எப்படி இருக்க? பிள்ளைங்களாம் என்ன பண்ணுது?
ஆ நானும் பிள்ளைங்களும் நல்லா இருக்கிறோம்மா. வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குமா, அதனால தாம்மா ஃபோன் பண்ணல.
அப்படியாடி, சரி சரிடி. பிள்ளைங்களாம் என்னடி பண்ணுது? நீ என்னடி பண்ற?
பிள்ளைங்களாம் டிவி பார்க்குதுமா. சரி அவர் சப்பாத்தி கேட்டாலா, சரி அதனால் போய் அவர் போய் சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வர சொன்னம்மா. இனிமேதாம்மா சப்பாத்தி சுடணும்.
அப்படியாடி, சரி சரிடி. சரி, பிள்ளைக்கு சப்பாத்தி செஞ்சு கொடு. நாளைக்கு தம்பிக்கு பொண்ணு பார்க்குறோம், நீயும் மாப்பிள்ளையும் வந்துருங்கடி.
என்னம்மா தம்பிக்கு பொண்ணு பார்த்துட்டியாம்மா? சரி சரிம்மா, நாளைக்கு நான் அவர்கிட்ட கேட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வரோம்மா.
சரிடி, நீ மாப்பிள்ளை கிட்ட கேட்டுட்டு நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. சரி, பிள்ளைக்கு இப்போ சப்பாத்தி செஞ்சு கொடு, அது உங்களுக்கு பசிக்கும்ல. சரி, நான் ஃபோன் வைக்கிறேன்.
சரிம்மா, அவ்வளோதான், அவர் மாவு வாங்கிட்டு வந்துடுவார். நான் அவருக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டு உனக்கு நாளைக்கு நான் கூப்பிட்றேம்மா. இவர் என்ன இன்னுமா சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வராரு?
லட்சுமி, சப்பாத்தி மாவு வாங்கி வச்சுட்டேன், போ பிள்ளைங்களுக்கு சப்பாத்தி மாவு சுட்டு கொடுப்போம்.
வாங்கிட்டு வந்துட்டீங்களாங்க? சரி சரிங்க. எங்கள் அம்மா வேறு ஃபோன் பண்ணாங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன லட்சுமி, அம்மா ஃபோன் பண்ணாங்களா? என்ன சொல்லு லட்சுமி.
ஏங்க என் தம்பிக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்களாமாங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் வர சொன்னாங்க. என்னங்க பண்ணலாம்?
அப்படியா லட்சுமி, சரி நாளைக்கு நீ போயிட்டு வரியா? எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்குது.
என்னங்க இப்படி வேலை இருக்குன்னு சொல்கிறீங்க? எங்கள் அம்மா நாளைக்கு நம்ம ரெண்டு பேர்த்தையும் தான் வர சொன்னாங்க.
சரி சரி லட்சுமி, சரி இரு, நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சரிங்க, பிள்ளைங்களுக்கு வேறு சப்பாத்தி சுட்டு கொடுக்குறேன், அதுங்களுக்கு வேறு பசி வேறு எடுத்துருங்க.
சரி சரி போய் சுடு லட்சுமி, எனக்கும் பசிக்குது, போய் டக்குன்னு சுட்டு கொண்டு வா.
சரிங்க, இதை போய் சப்பாத்தி போய் சுட்டு கொண்டு வரேங்க. சரி, சப்பாத்தியும் சுட்டாச்சு, குழம்பு வச்சாச்சு. சரி போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். அம்மா சப்பாத்தி சுட்டியா இல்லையாம்மா? எனக்கு பசிக்குதுமா. சப்பாத்தி சுட்டுட்டேன்டி, போய் எடுத்து வச்சு நீயும் தம்பி போய் சாப்பிடுங்க போங்க. சப்பாத்தி சுட்டுட்டியாம்மா? சரிம்மா, நானும் தம்பி எடுத்து வச்சு சாப்பிட்றோம், நீங்கள் போங்க. ஆஹா, குழம்பு எவ்வளோ வாசமாக இருக்குது, உருளைக்கிழங்கு குழம்பாட்டிருக்குது. அம்மானா அம்மா தான். சரி நம்ம சாப்பிடுவோம். அப்பா காலையிலேருந்து எவ்வளோ வேலை, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. குறுக்கெல்லாம் வலிக்குது. சரி நீ படுக்க வேண்டியதுதான்.
லட்சுமி, லட்சுமி, சாப்பிட்டியா லட்சுமி? அதுக்குள்ள வந்து படுத்துட்ட?
ஏங்க இப்போதாங்க சாப்பிட்டேன், அதான் வந்து படுத்துக்கிட்டேன். காலையிலேருந்து எவ்வளோ வேலை பார்த்தேன் தெரியுங்களா? இவ்வளோ குறுக்கெல்லாம் வலிக்குதுங்க, அதாங்க இப்போ வந்து படுத்துக்கிட்டேன்.
சரி சரி லட்சுமி, சாப்பிட்டீங்கன்னா சரி சரி படுத்து தூங்கு.
சரிங்க, நீங்கள் வேணால் பெட்டு மேலே படுத்துக்கிறீங்களா? நானும் பாப்பா தம்பியெல்லாம் கீழே படுத்துக்கிறோம்.
வேணாம் வேணாம் லட்சுமி, நீ ஏன் படுத்துக்கோ, குறுக்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றீல. நானும் பாப்பாவும் தம்பி வேணா கீழே வேணா படுத்துக்கிறோம், நீ படுத்துக்க.
சரிங்க. அப்பா என்னப்பா அம்மா பெட்டு மேலே படுத்துக்கிச்சு?
ஆமா கண்ணு, அம்மாவுக்கு குறுக்கெல்லாம் வலிக்குது அம்மா கண்ணு. சரி அதான் படுத்துக்கிறேன் நான். சரி படுத்துக்கிட்டு விடு, நம்மள கீழே படுத்துக்கலாம்.
சரி சரிப்பா, அம்மாவும் பாவம் தானே. சரி அம்மா மேலே படுத்துக்கிட்டு வாங்க, நம்மளும் தம்பி கீழே படுத்துக்கலாம்.
என்னக்கா எல்லாம் நைட்டு மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறீங்க?
என்ன மீட்டிங்கு? ஒரு மீட்டிங் இல்லைடா, அம்மாவுக்கு குறுக்கெல்லாம் வலிக்குதாம்மாடா, அதனால மேலே படுத்துருக்காங்க. வா நீயும் நானும் அப்பா கூட படுத்துக்கலாமா?
ஆ சரி சரிக்கா, வாக்கா படுத்துக்கலாம்.
அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? சரி போய் காப்பி போடுவோம். ஒரு வழியே டீ போட்டாச்சு. காலையில் டீ குடிக்கலைன்னா நம்மளுக்கு வேலையே ஓடாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் காலைல எந்திரிச்சோன்னே என்னைய மாதிரி தான் டீ குடிப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் நம்ம சேனலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு கமெண்ட் வீடியோ எண்டில் சொல்லப்படும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.